அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏழு.
உள்ள நிக்கிறான்.
Bonus plus one point for Arul மேல்நிலைப்பள்ளி குலசை. ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெகுமதி புள்ளி.
மாக்கலே மாக்கலே
தேர்ட் ரைடு ஃபார் அரசு மேல்நிலைப்பள்ளி குறுக்குச்சாலை.
குறுக்குச்சாலை.
Third raid
போடல.
செம.
ஓ போல மேல வச்சு அடிக்க.
திரு அருள்.
one point for Arul மேல்நிலைப்பள்ளி குலசை.
மூக்காலே இது போய் கரெக்டா அடிக்கணும். கூத்தாடுங்க. இல்லை வேண்டாம்.
முடியும்.
இல்லை மூக்காலு உள்ள கரெக்டா இல்ல.
ஒரு வெற்றி புள்ளி ஃபார் குறுக்குச்சாலை அணியினருக்கு.
குலசேகரப்பட்டினம் அணியினர் நான்கு புள்ளிகளும் குறுக்குச்சாலை அணியினர் இரண்டு புள்ளிகளும்.
இரண்டு புள்ளி வித்தியாசம்.
மூக்கா உட்கார்றா மூக்கா. ஓ இடிச்சு உட்காரு. இடிச்சு இடிச்சு உட்காரு.
தேர்ட் ரைடு ஃபார் குறுக்குச்சாலை அணியினருக்கு. Third raid.
Do or die.
ஒரு வெற்றி புள்ளி ஃபார் அருள் மேல்நிலைப்பள்ளி Kulasai. Technical point for Kurukkuchalai அணியினருக்கு.
இல்ல ஏய் மேலே ஏலே அபிஷேக் வேண்டாம். முக்கா
டேய் நீ இங்க பேசாத.
ஏய் இரு இருல இருல
ஒன் பாயிண்ட் ஃபார் குறுக்குச்சாலை அணியினருக்கு தலா ஒரு வெற்றி புள்ளி.
இல்ல அங்க நிப்பாட்டிக்காலே. அப்படியே பேக்கப் ஸ்டடியா இருந்துக்கூட.
குலசேகரப்பட்டினம் அணியினர் ஐந்து புள்ளிகளும் குறுக்குச்சாலை அணியினர் நான்கு புள்ளிகளும் ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில்.
ஆட்டம் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது.
பின்னாடி இடம் இருக்கடா, விடுடா.
இல்ல கட்டாய அட்டப்படே. இல்ல
பரவாயில்லடா, விடுடா.
முக்கா கட்டாயிரம் இங்கே புள்ளி ஃபுல்லா டவுன் போட முடியல.
ஒரு வெற்றி புள்ளி ஃபார் குலசை அணியினருக்கு.
குலசேகரப்பட்டினம்.
அவன் அடிக்க வச்சு போகணும் தான் நினைக்கான்டா.
ஆ அவன் இங்கனக்குள்ளே கட் ஆகிட்டு இருக்கானே. அபிஷேகால நிப்பாட்டிக்கோ. இல்ல கூட்டாடுங்க.
ஒன் பாயிண்ட் ஃபார் அருள் மேல்நிலைப்பள்ளி Kulasai.
உள்ள கூட்டு போய் விடு.
ரெடி ரைட் ரைட்டாடா, கரெக்டு தான்டா.
அகலே இல்ல கீழே கீழே தான் பாரு. ஏ கீழே தான். அபிஷேக் இடிச்சே போடு.
Time
அபிஷேக் ஒண்ணும் செய்யலாம், கீழே தான் அவன். உள்ள கூட்டு போய் ஒண்ணும் செய்யல.
third raid for Kulasai அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அவன் செய்யட்டும்டா.
ஏய் இருளே
ஒரு வெற்றி புள்ளி ஃபார் குலசை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே விட்டுறாதடா.
ஏய் தேர்ட் ரைடுடா, என்னடா நீ கொஞ்ச நேரம் ஆட விட வேண்டியதானே.
ஆ பொறுமையா
அவனா அவன் முடியாத பட்சத்துல என்ன செய்வான்?
ஒரு வெற்றி புள்ளி ஃபார் குலசை அணியினருக்கு தலா ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைடு ஃபார் குறுக்குச்சாலை அணியினருக்கு third raid. All out one plus two three point for Kulasai அணியினருக்கு தலா ஒரு வெகுமதி புள்ளி ஃபார் குலசை அணியினருக்கு ஒரு வெகுமதி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி ஃபார் குலசை அணியினருக்கு தலா ஒரு வெற்றி புள்ளி.
குலசேகரப்பட்டினம் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் பதினைந்து, குறுக்குச்சாலை அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் நான்கு.
என்னடா இது?
ஏய் வெல்றா.
ஒரு வெற்றி புள்ளி குறுக்குச்சாலை அணியினருக்கு.
ஏ கரெக்டா இல்ல.
Official time out.
ஸ்கோர் பதினஞ்சு ஆறு.
ஏ பதினோரு பாயிண்ட் ஏழு ஏழு நிதிஷ் ஏழு நிதிஷ் ஏழு அவனுக்கு பதினஞ்சு ஆறு தான்டா.
வரும் அரசு மட்டும் டேஸ் மட்டும்.
ஏழு ஏழு
தேர்ட் ரைட் ஃபார் குறுக்குச்சாலை அணியினருக்கு தேர்ட் ரைடு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இல்லை அடி அடி மனது
தேர்ட் ரைடு ஃபார் குலசை அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அடி நீ புஷ்பனா மாட்டிருக்கான் அடி. ஏழு சுஜித செட்ல
பெரியடா சூப்பர்ல.
ஏழு எல்லா ரேடும் யூஸ்.
ஒரு வெற்றி புள்ளி.
குலசேகரப்பட்டினம் அணியினர் பதினேழு புள்ளிகளும்.
சார் போ சார் போட்டேன் சார்.
அபிஷேகல கிடைச்சிடும்.
கடைசி மூணு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தின் கடைசி மூணு நிமிட ஆட்டம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டத்தின் பொழுது குலசேகரப்பட்டினம் அணியினர் பதினெட்டு புள்ளிகளும் குறுக்குச்சாலை அணியினர் எட்டு புள்ளிகளும்.